அவங்கள வீரப்பனை பார்த்துட்டு நான் வரேன். வரும்போது ஒரு நைட்டு ஸ்டே பண்ணி தான் உடனே வந்துட முடியாது. ஒரு ட்ரைபல் வில்லேஜில் ஸ்டே பண்ணுறேன். ட்ரைபல் வில்லேஜில் ஸ்டே பண்ணும்போது இது உண்மை, சம்மந்தப்பட்டவங்க கோவப்படலாம், ஆனால் நான் உண்மையை நான் சொல்கிறேன். வரும்போது நான் வந்து அந்த ட்ரைபல் ஒரு 100 பேர் இருப்பாங்க வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஒரு 30-40 குடும்பம் இருக்கும். அவங்ககிட்ட பேசும்போது வீரப்பனா இங்கே வருவானா அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, அவர் வருவார் சார், எப்போது வருவார் போவார் சார் அப்படின்னாங்க. அவர் போய் அவனுக்கு என்ன பேசிட்டேன், போலீஸ்காரங்களாம் வருவாங்களா அப்படின்னு கேட்டேன். அவனுங்க வருவானுங்க சார் அப்படின்னாங்க. எனக்கு அதே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. வீரப்பன் வருவானான்னு கேட்டால் அவர் வருவார் அப்படிங்கிறாங்க. போலீஸ்காரங்க வருவாங்களான்னு கேட்டேன், அவனுங்க வருவானுங்க சார் அப்படின்னா என்ன இங்கே விஷயம் அப்படின்னு விசாரிக்கும்போது ஒரு மிகப்பெரிய உண்மை எனக்கு அங்கே தெரியுது. என்னென்னா, வீரப்பன் வந்து சுய ஒழுக்கத்தில் ஒரு உச்சமாக இருந்திருக்கார். அவர் மட்டும் இல்லாமல் அவருடைய ஆட்கள் வந்து இந்த ட்ரைபல்ஸோட சொத்தை வந்து